ஆங்கில புத்தாண்டையொட்டி நேற்று ஐயப்பன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. மண்டல மகர விளக்கு சீசனையொட்டி sabarimala ayyappan கோவில் நடை கடந்த நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி திறக்கப்பட்டது. பதினேழாம் தேதி முதல் மண்டல பூஜை தொடங்கி வழக்கமான பூஜை வழிபாடுகள் நடைபெற்று வந்த நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மண்டல பூஜை நடைபெற்றது. அன்றைய தினம் மண்டல பூஜை முடிவடைந்ததும் இரவு நடை சாத்தப்பட்டது. இதையடுத்து மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை கோவில் நடை கடந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி திறக்கப்பட்டது. வருகிற பதினைந்தாம் தேதி மகர விளக்கு பூஜை நடைபெறுகிறது. இந்நிலையில் நேற்று அதிகாலை மூன்று மணிக்கு ஆங்கில புத்தாண்டையொட்டி தந்திரி கண்டரு மகேஷ் மோகனரு முன்னிலையில் மேல்சாந்தி மகேஷ் நம்பூதிரி நடை திறந்து தீபமேற்றினார். பின்னர் பக்தர்கள் பதினெட்டாம் படி வழியாக சென்று சன்னிதானத்தில் ஐயப்பனை தரிசனம் செய்தனர். ஆங்கில புத்தாண்டையொட்டி நேற்று பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. பம்பை முதல் சன்னிதானம் வரை ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட வரிசையில் பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.